அவனுடன் சிறிது நேரம் உரையாடி பார்ப்போம்.
மெய்க்கடவுள் இவனை போல் மேதினியில் யாருண்டு?
மேன்மை சொல்ல மேன்மை சொல்ல
தெகிட்டாத கற்கண்டு. மேன்மை சொல்ல மேன்மை சொல்ல தெவிட்டாத கற்கண்டு.
தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம். தணிகை மலை குமரனையே தாழ் பணிந்து போற்றுவோம். தைப்பூச திருநாளில்
தமிழெடுத்து பாடுவோம்.
அன்னை உமை பூரிப்பில் அழகொளிரும் பிள்ளை அரவமணி கலைஞனுக்கோர் அறிவுரை.
அரவமணி சரங்களுக்கு அறிவுரைத்த பிள்ளை.
என்னாலும் கணபதியின் இதயங்க வரும் முல்லை.
என்னாலும் கணபதியில் இதயங்கவர் முல்லை.
என்னாலும் கணபதியின் இதயங்க வரும் முல்லை. எளிய குணம் உடையவர்க்கு இவர் துணைதான் எல்லை.
எளிய குணம் உடையவர்க்கு இவர் துணைதான் எல்லை.
தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம். தணிகை
தணிகை மலை குமரனையே தான் பணிந்து வணங்குவோம்.
தைப்பூச திருநாளில்
தமிழெடுத்து பாடுவோம்.
கந்தா கடம்பா கதிர்வேளா சண்முகா சரவண பவா ஆறுமுகா செந்தில் குமரா நாரதரின் வணக்கம் ஐயனே.
மங்களம் உண்டாகட்டும். கலைமகன் மைந்தனை வருக, கானத்து நாயகனே வருக, சதுர்முக முதல்வனை வருக, சாஸ்திரங்கள் கற்றோரை வருக, தெய்வலோக வணங்கி தெய்வ முறைய வருக, கழக பிரியரை வருக, காணாமிர்த வாரிய வருக, முத்தமிழ் கற்றோரை வருக, மும்முலக வென்றோரை வருக, நாட்டுக்காக விளக்கு நாரதரை வருக, ஊருக்காக விளக்கு உத்தமரை வருக. எந்நேரமும் அந்த நாரணனின் புகழ்பாடு நாரத மகரிஷிய வருக வருக வருகிற வாழ்த்து கூறி எல்லாம் வல்ல இறைவன் மேலே பட்டியிலே குடிகொண்டிருக்கக்கூடிய மின்னாண்டார் மூர்த்தியுடைய அருளாட்சியமும் நெடுமுடி கைலாசநாத பிரசன்னநாயகனுடைய அருளாட்சியமும் நம்மளுக்கும் நம்மை போன்ற சக கலைஞருக்கு இசை கலைஞருக்கெல்லாம் வழிவகுத்து கொடுத்துள்ள தவத்திரு சங்கரதாஸ் சுவாமியுடைய அருளாட்சியமும் மனிதனாக பிறந்து மனிதனாகவே வளம் வந்து திருச்செந்தூர்ல ஒடுக்கமான சத்துரு சங்காரமூர்த்தி ஐயாவுடைய அருளாட்சியமும் எல்லாம் வல்ல இறைவன் இந்த ஊர்ல குடிகொண்டிருக்கக்கூடிய இறைவனுடைய அருளாட்சியம் நிரம்ப பெற்றிருக்கிற நேரத்தில் வாழ்க வாழ்க வாழ்கிற வாழ்த்துவதற்கு வயதில்லாவிட்டால் வணங்குகின்றேன். தாங்களை வரவேற்கின்ற எப்படி தெரியுமா?
கொடுங்கள் முருகா.
நாடலைக்கு மாமன் மகள் நாரதரை வருகவே, வேதாந்த இசைஞான வித்தகரை வருகவே.
நான் நினைக்கும் மாமன் மகன் நாரதரே வருகவே, ஏகாந்த வித்திடவே இசை மழை பொழிவே.
வருவி அன்பு வணக்கம் தருவி இசை மழை முழக்கம். வருவி அன்பு வணக்கம் தருவி இசை மழை முழக்கம். திருலக சஞ்சரியே முனிகே முனிகே
திரிலோக சஞ்சாரியே முனியே முனியே
திருலக சஞ்சரியே தேவக்கு பகாரியே, திருலக சஞ்சரியே தேவக்கு பகாரியே, அரிசிக்கு வைத்த நன்னோ அடையும் தவ வருகே.
அரிதயமைந்தனும் அடையும் தவவாரியே.
அருவி அன்பு வணக்கம் தருவி இசை மழை முழக்கம்.
இசை மழை பொழிவே.
நீரும் எங்கு சென்று நேராக கண்டு,
நீருமங்கி
நீரும் எங்கு சென்று நேராக ஏது கண்டு, நிகழ்த்தும் எடுத்து கணத்தில் விழுத்து,
நிகழ்த்தும் எடுத்து கலத்து விடுக்க
நிகழ்த்தும் எடுத்து கணத்தில் விழுத்து. கருவி அன்பு வணக்கோ தருவி இசை மழை முழக்கோ. நாடலுக்கு மாமன் மகள் நாரதர வருகவே, வேதாந்த இசைக்கான வித்தகர வருகவே. வருவி அன்பு வணக்கோ தருவி இசை மழை முழக்கோ. வருவி அன்பு வணக்கோ தருவி இசை மழை முழக்கோ. நாரத வருக வருக, தாங்களுடைய வருகைக்கு மனமாற மகிழ்ச்சி அடைகிற தாங்கள் வந்த நோக்கமோ?
முருகா முருகா என்று அதிகால பொழுது எழுந்தது நேமனிஷ்டங்களை முடித்து எழுவது நான்கு லோகமும் சென்று வருகின்ற மார்க்கத்திலே உங்களுக்காக வேலுமலை சாரல் மத்தியிலே பூலோகத்திலே குறிஞ்சி நிலத்திலே ஒரு அழகான அற்புதமான கனியை நான் கண்டு வந்தேன் உங்களுக்காக.
அதிகாலை பொழுதிருந்தவுடன் நித்திய கர்ம அனுஷ்டிகளை விடுத்துவிட்டு மும்மூர்த்தியில் வணங்கிவிட்டு வருகின்ற பொழுது இந்த வேலுமலை சாலை திரைச்சூளை மத்தியிலே அற்புதமான கனி ஒன்றை எனக்காக வெளி என்பது பார்த்தோட முடிவு ஒன்றில் எனக்கு வேணும்.
ஆமா முருகா, கனியை பார்த்ததும் கந்தனுடைய ஞாபகம் தான் வந்தது. அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா, கனி பிரியா கந்தன் அல்லவா நீங்கள்?
சரி, கனிப்பிரியா கந்தன் என்று சொல்வார்கள். ஆனால் தாங்கள் ஏற்கனவே ஒரு பழத்தை கொண்டு வந்து இருவரும் சேர்ந்து ஒரு திருவிளையாடலை ஆரம்பித்து வைத்தீர்கள்.
ஏற்கனவே ஒரு கனியை கொண்டு வந்தேன். அந்த கனியினாலே மூன்றாவது படைவீடு உங்களுக்கு கிட்டியது.
தங்க விளக்காக இருந்தாலும் தூண்டுகோள் ஒரு வேலைக்கிற தக்க சமயத்தில் படைவீடு உருவாதற்கு காரணம் என்னமோ நீங்க தான்.
ஆமா முருகா.
ஆண்டியா பண்டாரமா கோமணத்தோட போனதுக்கு காரணம் நீங்க தான். அன்று கொண்டு வந்தது கொடுத்ததினால் மிஞ்சியது கோமணம். இந்த கண்டு வந்திருக்கீங்களே, அதுக்கு எதுக்கும் பார்த்தோம்.
காரணம் என்னவென்றால் அன்றைக்கு கண்டு வந்த கனியினாலே மிஞ்சியது கோவணம், கொண்டு வந்த கனியினாலே மிஞ்சியது கோவணம்.
சரி,
இன்றைக்கு கண்டு வந்த கனியினாலே இந்த கோவணத்தை அவுக்கிறதுக்கு வேலை வந்துருச்சு.
அதுதான் யாரு பார்க்கிறது?
இருக்குல்ல, பார்க்கக்கூடிய கனி பார்க்கணும்.
பணி கனி பார்க்கணும்.
அந்த கனிக்கு ஒரு பெருமை. உங்களுடைய கரங்களுக்கு இந்த கனி பட்டதும்
ஏன் இந்த பழத்தை பார்த்த உடனே தாங்கள் அடைந்திருக்கலாமே?
முடியாதுல்ல.
தாங்கள் ஏற்கனவே ஒரு பழத்தை கொடுத்ததுனால் அதை கொண்டு வந்து நம்மை நம்மள்கிட்ட இருப்பதை விட மற்றவர்கிட்ட இருந்தா இது சிறப்புன்னு கொண்டு வந்து அதை ஒரு பொதுநலத்தொண்டு.
கண்டிப்பாக
இப்ப பார்த்தோனே ஏற்கனவே உள்ளதை நம்மளுக்கு கிடைக்கல, இப்ப நாளும் இந்த கனியை அடைஞ்சிருக்கலாமே.
பொதுநல தொண்டு. காரணம் என்னவென்றால் யாராருக்கு எப்ப எந்தெந்த பொருள் யாரார் கைக்கு சேர வேண்டுமோ அப்பொருளை சேர்ப்பது என்னுடைய வேலை. காரணம் என்னவென்றால் இந்த கனி உங்களுக்கென்றே படைக்கப்பட்டது, உங்களுக்கென்றே உருவாக்கப்பட்டது. அந்த கனி உங்கள்கிட்ட வந்தா தான் அந்த கனிக்கே பெருமை.
எனக்காக வேண்டி படைக்கப்பட்டது, எனக்காக வேண்டி உருவாக்கப்பட்டது சொல்றீங்களே, இதுக்கு ஏதாவது பெருமை இருக்கா? கூறுங்களை பார்ப்போம்.
கண்டிப்பாக பெருமை. இதோ கூறுகின்றேன் பாருங்கள் உங்களிடத்தில் முருகா, கனியின் பெருமையை கூறுகின்றேன். மாங்கனிக்கும் தேன் கதலி மாங்கனிக்கும் மேல் நிற்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனோ பூரித்தே நான் பூரித்தே நான்.
மாங்கனிக்கும் தேன்கதலி வங்கனிக்கும் மேலிருக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனோ புரிந்தேன் முருகா முருகா முருகா.
அக்கனியை இக்கணமே, அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர் கொள்வீர் முருகா. குமரா முருகா முருகையா.
அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்து கொள்வீர். அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்து கொள்வீர் முருகா.
மாங்கனிக்கும் தேர்ந்ததறி வன்கனிக்கு மேலே நிற்கும் ஒரு பூங்கனியை கண்டவன புரித்தேன் முருகா. அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்து அணைக்கக்கூடிய கனியாகத்தான் கண்டு
மான்கனிக்கும் தேன்கதலி வந்தனிக்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்தெழுந்து நான் கனிந்தேன் அக்கனியை ஈக்கிழமை கொய்யாமல் கொய்து அனைத்து சொல்லுக்குள் சொல்ல வச்ச சூச்சம் அந்த அற்புதமான அப்படி இருந்தால் சாக்கமிட்ட முடிஜே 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 முடிஜே
அனைத்தால் அனைத்தும் தரக்கூடிய கனி.
மார்க்கத்தில் கண்ட
பக்கத்தில் கண்ட கணிதனக்கே முற்றம்
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே குற்றம்.
பக்கத்தில் கண்ட கணிதனக்கே முற்றம் சாக்கமிட்ட முடிஜே முடிஜே முடிஜே.
சுவை தரும் தேங்கனியே முருகா குமரா முருகா.
சுமை தரும் தேங்கனியே.
முருகா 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 முருகா.
நோக்கும் பொழுதே
நோக்கும் பொழுதே
நோக்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கெல்லாம்
நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம்
நோக்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கெல்லாம்
நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம்
நோக்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் கனிய கனிய கனியை.
அதை நோக்கின்ற பொழுது ஐம்புலங்களுக்கெல்லாம் சுவை தருகின்றதா?
ஆமா முருகா, கண்டிப்பாக நோக்கினேன்.
தாங்கள் கதையை நோக்கினீர்களா? ஐம்புலங்களுக்கு நாங்களுக்கு சுவை கொடுத்ததா?
எனக்கு மூன்றுக்கு கொடுத்தது உங்களுக்கு ஐந்துக்கு கொடுக்கும்.
கண்ணால, காதால, நாசி என்று சொல்லக்கூடியதால.
கண்ணால் பார்க்க கேட்கலாம் ஒரு சுவை, நுகரலாம் ஒரு சுவை.
அப்படியா? அப்படி இருக்கும். பச்சைகள் கண்டாயின் நேரம் அதை பற்றி பச்சை தேடாத சொல்வி.
பச்சைகள் கண்டாயில் நேரம் அதை பற்றி பச்சை திராத சொல்லி
பச்சைகள் என்ன முனையே முனையே முனையே.
பச்சைகள் கண்டால் முடியே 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 முடியே.
பச்சைகள் கண்டதின் நேரம் அதை பற்றி பச்சை தேடாத சொல்வி. பச்சை தேடாத சொல்வி. பச்சை தேடாத சொல்வி.
பச்சைகள் கண்டால் பறந்தோடும் ஆகையா,
பச்சைகள் கண்டால் பரந்தோடும் ஆகையால்
பச்சைகள் கண்டால் பறந்தோடும் ஆகையா, பச்சைகள் கண்டால் பறந்தோடுமாக பச்சமுடனே செல்வி.
எத்தனகோம்பிடு முடியே முடியே முடியே.
எட்டாத கொம்பிலே இருக்கும் கண்ணியை எப்படி கொய்திடலாம் முனிஜே, எப்படி கொய்திடலாம்?
எட்டும் பிடிக்கிறேன் முருகா குமரா முருகா.
எட்டு மணிக்கு முருகா முருகா.
எட்டும் பிடிக்கிறேன் கும்பிடு அதை பற்றி, எட்டும் பிடிக்கிறேன் கும்பிடு அதை பற்றி ஏறி பருத்திடலாம்.
எட்டும் படிக்கில் இரண்டு கொம்புகள் உண்டு, ஏறி பறித்தெல்லாம்.
முடிக்க முடியும்.
தாங்கள் கண்டு வந்திருப்பது கண்ணியத்தான் கண்ணி ஐத்தம் பார்த்ததற்கு யாரிலே அவர்கள் வழி சுந்தரவள்ளி என்று சொல்லக்கூடிய மாதரைக்கு வாக்குறுத்து அவர்கள் வழியே திருப்பரங்குன்றத்திலே திருமணம் முடித்து விட்டேன்.
கனி அல்ல கன்னி. ஆமாம் ஆமாம் முருகா,
சுந்தரவள்ளியோ சுதந்திரமாக இருக்கிறேன்.
சுதந்திரமாக இரு,
சுதந்திர நாட்டில் சுதந்திரமா தெரிஞ்சா தப்புறாங்க.
உங்களுக்கு கூடவே கூடாது.
தனித்தெரு
அவளை சிறை அடைக்க வேண்டும்.
சிறை அடைக்கணுமா?
ஆமா,
சிறுமண சிறைகள் அடைக்கணும்.
மனச்சிறையில் அடைக்க வேண்டும்.
இந்த உருவத்தோடு நான் சொல்லலாமா?
இப்படியே சொல்லக்கூடாது முருகா.
ம்.
காரணம் என்னவென்றால் அவ்வளவு குலாச்சாரம் ஒன்றாமல் வேடுவ குலத்திலே உதித்திருக்கின்றார். நீங்கள் ஒரு வேடுவனாக உருவம் கொண்டு கையில் அம்பை பிடித்து மான்குட்டி வந்ததாக ஒரு செய்தியை உரைத்து அண்ணவளோடு கொஞ்சம் குலாவி அமுதமொழி கூடி ஆக திருத்தணிகைக்கு அழைத்துவார்கள். ஆறாவது படவீடும் இந்த பக்தர்களும் உங்களுக்காகவே காத்திருக்கின்றனர்.
காலையில திருமணத்துக்கு வருவீர்களா?
பாமாலை வரை பூமாலை கொண்டு வருவேன்.
அப்படி பாமாலை பாடி கையிலே பூமாலை கொண்டு வருகின்ற உங்களுக்கு நான் தருகின்ற பரிசு எங்கு சென்றால் புகழ் மாலை என்று பரிசளிப்பேன்.
சென்று வாருங்கள் ஐயனே.
சென்று வருகின்றேன்.
உங்களது சித்தம் எனது பாக்கியம். இந்த விழாவினை சீரோடும் சிறப்போடும் நடாத்திக் கொண்டு இருக்கக்கூடிய ஊரார்கள், பெரியோர்கள், இளைஞர் மன்றத்தார்கள், மகளிர் மன்றத்தார்கள், மண்டகப்படிதாரர்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நாடகத்துடைய அமைப்பாளர் அன்பிற்குரிய பாசத்துக்குரிய அருமை மைத்துனர் தாள வித்துவான் மணிமுத்து ஆக குடும்பத்தார்களுக்கும் அவரை சார்ந்த குடும்பத்தார்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஆக அற்புதமாக ஒளிபெருக்கி இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய மதன் ஒளிபெருக்கி உரிமையாளர்களுக்கும் அங்கு பணிபுரியக்கூடிய அன்பு நண்பர்களுக்கும் எங்களது முத்தான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இது பக்க மேளம் அல்ல பக்க மேளம் என்று நிர்பந்தம் செய்த அந்த நாலு பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஆக இருப்பினும் கூட விடைபெற வேண்டும் என்று சொல்லக்கூடிய இடத்திலே ஒரு பாடலோடு விடைபெற வேண்டும். அதுவும் என்ன பாடலாக அமைய வேண்டும்? அவ்வளவுதான்.
ஒரு ஜீவன் பாடுங்க.
ஒரு ஜீவனா?
ஒரு ஜீவன்.
ஒரு ஜீவன். இல்ல அது இல்ல. யார் பாடுறது?
ஹலோ ஹலோ, ஒரு ஜீவன் தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது. இரு கண்ணிலும் உந்தன் ஞாபகம் உறங்காமல் துடிக்கின்றது. ஒரு ஜீவன் தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது. இரு கண்ணிலும் உந்தன் ஞாபகம் உறங்காமல் துடிக்கின்றது. பாசங்களும் பந்தங்களும் பிரித்தாலும் பிரியாதது. காலங்களும் ராகங்களும் கலைந்தாலும் கலையாதது. கீழ்வர்க்கம் கீழ்வர்க்கம் இணையாத இரு கோடுகள் சேர்ந்தாலும் சில நாளில் கலைகின்ற மகள் வீடுகள். கட்டில் சொந்தம் என்னை கைவிட்டது,
தொட்டில் சொந்தம் என்னை தொடர்கின்றது.
உயிர் வாழ்கிறேன் உனக்காகத்தான்,
யாரும் இல்லை எனக்காகத்தான்.
மலரே மலரே மலரில் தவழும் நிலவே.
ஒரு ஜீவன்தான் உள் பார்வைதான் ஓயாமல் இசைக்கின்றது.
தெய்வங்கள் சில நேரம் தவறாக நினைக்கின்றது. ஒரு காத இரு நெஞ்சை மனவாழ்வில் அமைக்கின்றது. கல்யாணமே அன்பின் ஆதாரம் தான், என் வாழ்விலே அது வியாபாரம் தான். மணி மாளிகை உன் வீடுதான்,
காலங்களோ என் வீடுதான்.
அதுதான் மனைவி, இனி என் வாழ்க்கை துணைவி.
ஒரு ஜீவன்தான் உள்பாடுதான் ஓயாமல் இசைக்கின்றது.
இரு கண்ணிலும் உங்கள் ஞாபகம் உறங்காமல் துடிக்கின்றது. பாசங்களோ பந்தங்களோ
பிரித்தாலும் பிரியாதது.
காலங்களோ
ராகங்களோ
கலைத்தாலும் கலையாதது. அன்பளிப்பினை வாரி வழங்கி அன்பு அவர்களுக்கும் அவரை சார்ந்த குடும்பத்தார்களுக்கும் நன்றி. மற்றற்ற மகிழ்வு. நன்றி. விடைபெறுகிறேன்.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தா நிழலும் கூட மிதிக்கும். உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தா நிழலும் கூட மிதிக்கும். மதியாதார் தலைவாசல் மிதியாதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவை சொன்னது, அவ்வை சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டா எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அதில் இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்? வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அதில் இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்? உன்னை போல அளவோடு உறவாட வேண்டும். உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது சிறுமை என்பது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டா எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போல, அந்த நிலவை போல தேண்டி விட்டு நீ வளர்ந்ததாலே. நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போல, அந்த நிலவை போல தேய்ந்து விட்டு நீ வளர்ந்ததாலே. என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது எல்லாதால் என் வாழ்வில் நிம்மதி ஏது? இது கணவர் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டா எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.